Hi dear students, welcome back to S S Mind Math channel. இதுக்கு முன்னாடி நம்ம C P C T, S A S, A A S அந்த மாதிரிலாம் எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம குவாட்ரிலேட்டரல் வச்சு நம்ம வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் அப்ளிகபிள் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கொஸ்டின் பாருங்கள். இது ஒரு குவாட்ரிலேட்ரல், கரெக்ட் தான். குவாட்ரிலேட்ரல்னா ஃபோர் சைட்ஸ் இருக்கணும், க்ளோஸ்டாக இருக்கணும், கரெக்ட் குவாட்ரிலேட்ரல். இப்போ நமக்கு சில ஹிண்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம முந்தின சம்லேயே பார்த்தோம். இதில் என்ன ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா ஏடியும் பிசியும் ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒன் மோர் ஹிண்ட் கொடுத்துருக்காங்க, இதுதான் முக்கியமானது. டிஏபி சிபிஏ பாருங்க, டிஏபியும் சிபிஏவும் ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இப்போது நம்ம எந்த ரெண்டு ட்ரையாங்கிளை கம்பேர் பண்ண சொல்கிறாங்கன்னு இதில் பார்த்தா புரிஞ்சிடும். மூணு இதை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்ப்போம். ட்ரையாங்கிள் ஏபிடியும் பிஏசி, நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏபிடி இந்த ட்ரையாங்கிள் ஏபிடி, பிஏசி இந்த ட்ரையாங்கிள் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ட்ரையாங்கிளையும் இந்த ட்ரையாங்கிள், இந்த ட்ரையாங்கிள், இந்த ட்ரையாங்கிள், இந்த ரெண்டு கார்னரில் இருக்க இந்த ரெண்டு ட்ரையாங்கிளையும் கான்க்ரூவன்ட்டுன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. சரி, நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதை ப்ரூவ் பண்ணிட்டாலே அடுத்தடுத்து நம்ம ஈஸியாக ப்ரூவ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு நமக்கு தெரிஞ்ச ரூல் வச்சு பண்ண முடியுமான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ரூஃப். ஃபஸ்ட்டு நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, கிவன் என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஏடி ஈக்குவல் டு பிசி. இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா angle D A B equal to angle C B A. அதாவது இந்த ரெண்டு ஆங்கிளும் ஈக்குவல்னு கொடுத்துட்டாங்க. இதை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். சரி, ஏடி இப்போ எந்தெந்த ட்ரையாங்கிளை நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க, இந்த கார்னரும் இந்த கார்னரில் இருக்க ட்ரையாங்கிளையும் ரெண்டு ட்ரையாங்கிளையும் சொல்லியிருக்காங்க, கம்பேர் பண்ணுறாங்க. நமக்கு ஆல்ரெடி ரெண்டு ட்ரையாங்கிளில் ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாங்க, ஏடி பிசி ஒரு சைடு ஈக்குவல்னு கொடுத்துட்டாங்க. வேறு நம்மளாவே யோசிக்கலாம், ஏபின்றது இந்த ரெண்டு ட்ரையாங்கிளுக்குமே காமனாக இருக்கா, அதை எழுதிக்கலாம். A B equal to A B common. இப்போயே பாருங்கள் ரெண்டு சைடு வந்துருச்சு. இன்னொன்று பாருங்கள், அவங்க ரெண்டு சைடையுமே நம்ம சொல்லிட்டோம்னா இன்க்ளூடட் ஆங்கிள் வருதான்னு யோசிக்கலாமா? அதுக்கும் அவங்களே கொடுத்துட்டாங்க. டிஏபி சிபிஏ கரெக்டாக இன்க்ளூடட் ஆங்கிள், அதாவது இந்த சைடு இந்த சைடே சொல்லிட்டோம், இந்த இன்க்ளூடட் ஆங்கிள் ஈக்குவல்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. இங்கேயும் பாருங்கள், இந்த சைடு இந்த சைடு ஈக்குவல்னு சொல்லிட்டோம், இன்க்ளூடட் ஆங்கிள் ஈக்குவல்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. அதுதான் டிஏபி சிபிஏ அவங்களே ஹிண்ட் கொடுத்ததுனால எல்லாமே முடிஞ்சிருச்சு. சைடு ரெண்டு சைடு ஒரு ஆங்கிள், ஸோ பை எஸ்ஏஎஸ் இல்லையா, இன்க்ளூடட் ஆங்கிள் பை எஸ்ஏஎஸ் நமக்கு ரெண்டு ட்ரையாங்கிளும் இந்த ரெண்டு ட்ரையாங்கிளும் கான்க்ரூவன்ட்டுன்னு சொல்லிட்டோம். டைரெக்டாக என்னெல்லாம் வேணுமோ அவங்களே கொடுத்துட்டாங்க, நம்ம அதை புரிஞ்சு அக்செப்ட் பண்ணி எழுதிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இதில் கஷ்டம் இல்லை.
ஸோ இந்த ரெண்டு ட்ரையாங்கிள் கான்க்ரூவன்ட்டுன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ அடுத்தடுத்து பாருங்களேன், செகண்ட் பாருங்கள், அடுத்தடுத்து பாருங்கள், ஈஸியாக பண்ணிடலாம். இப்போது ரெண்டு ட்ரையாங்கிள் எப்படி கான்க்ரூவன்ட்டுன்னு நான் சொன்னேனோ அது ரிலேட்டடாக என்ன கேட்டாலுமே ஈக்குவலாக தான் இருக்கும். இதுதான் கான்செப்ட். நம்ம ஆல்ரெடி ரெண்டு ட்ரையாங்கிள் கான்க்ரூவன்ட்டுன்னு சொல்லிட்டோம். அப்போ அது சம்மந்தமாக, அது அப்பார்ட் ஃப்ரம் that கேட்டாங்கன்னா யோசிக்கணும். இது இந்த ரெண்டு ட்ரையாங்கிள் சம்மந்தமாக என்ன கேட்டாலுமே அது ஈக்குவல் தான் அர்த்தம். இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், பிடியும் ஏசியும் ஈக்குவலானா ஆமாம் ரெண்டு ட்ரையாங்கிள் கான்க்ரூவன்ட்டுன்னு சொல்லிட்டோம். அப்போ பிடி ஈக்குவல் டு ஏசி தானே. அப்போ சின்ஸ் இந்த ரெண்டு triangle A B D congruent to triangle பிஏசினா அப்போ remaining side B D equal to A C வந்து ஈக்குவல் தான். இதை வந்து ரெண்டு ட்ரையாங்கிள் கான்க்ரூவன்ட்டுன்னு சொல்லிட்டோம்னா பிடி ஈக்குவல் ரிமைனிங் சைடும் ஈக்குவல் தான். இதை வந்து சிபிசிடின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்தந்த லைனுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ட்ரையாங்கிள் எடுத்து அந்தந்த லைனுக்கு ஏற்ற மாதிரி கரஸ்பாண்டிங்காக ஏற்ற மாதிரி ஈக்குவல் பண்ணி காட்டுறது. இங்கே பாருங்கள், ஏடிக்கு பிசி கரெக்ட் தானே, சாரி ஏசிக்கு பிடி கரெக்ட் தானே, அதை தான் இங்கே எழுதியிருக்கேன். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, A B D equal to B A C. A B D கவனிங்க, ஏபிடி பிஏசி. லிசன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரையாங்கிளும் இந்த ட்ரையாங்கிளும் எப்போ ஈக்குவல் கான்க்ருவன்ட்டுன்னு சொல்லிட்டாங்களோ ஆங்கிளும் கரஸ்பாண்டிங்காக ஈக்குவலாக தான் இருக்கும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருந்துருக்கணும். ஸோ ஈக்குவல் கான்க்ருவன்ட்டுன்னு சொன்னதுக்கப்புறம் இதோட சைட்ஸும் ஈக்குவலாக தான் இருக்கும். அதை வச்சு தான் இதை நம்ம ப்ரூவ் பண்ணோம். ஆங்கிள்ஸும் ஈக்குவலாக தான் இருக்கும். இப்போ என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், இந்த ரெண்டு ட்ரையாங்கிள் சம்மந்தப்பட்டுக்குள்ளே எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும். இப்போ ஏபிடி இதுவும் இந்த ட்ரையாங்கிள் கார்னர் ட்ரையாங்கிள் தான் சொல்கிறாங்க. பிஏசி அது இந்த ட்ரையாங்கிள் கார்னர் தான் சொல்கிறாங்க. இப்படி ஒரு ஆங்கிளை ரெண்டாக பிரிக்கிறாங்களே அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். எப்போ ரெண்டு ட்ரையாங்கிள் கான்க்ருவன்ட்டுன்னு சொல்லிட்டாங்களோ அதோட ஆங்கிள்ஸ் சைட்ஸ் எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும். அப்போ இந்த ரெண்டு ட்ரையாங்கிளோட ஆங்கிள்ஸ் பற்றி கேட்குறாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எதை கேட்குறாங்க பாருங்கள், ஏபிடி இதுவும் இந்த ட்ரையாங்கிள் தான் சொல்லுது, பிஏசி இது இந்த கார்னர் ட்ரையாங்கிள் தான், இதுவும் ஈக்குவலாக தான் இருக்கும். அப்போ சின்ஸ் அதே தான், since triangle A B D congruent to, எப்போ கான்க்ருவன்ட் சொல்லிட்டோமோ சைட்ஸு ஆங்கிள்ஸு ஈக்குவலாக தான் இருக்கும். பிஏசி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். Thank you.
Video பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சேர்ந்து படிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.